OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தாக்குதலின் 22வது நினைவு தினத்தன்று மக்களவையில் வண்ண புகைக்குண்டு வீச்சு நிகழ்வு ஏற்படுத்திய அதிர்ச்சி இன்னும் நம்மை விட்டு அகலவில்லை. அதிகபட்ச பாதுகாப்பு நிறைந்த நாடாளுமன்றத்தில் இது எப்படி சாத்தியமானது என்ற கேள்வி அனைவரது மனதிலும் எழுந்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்திய ஜனநாயகத்தின் கோவிலாக போற்றப்படுகிறது நாடாளுமன்றம். குடிமக்களின் நல்வாழ்வுக்கு தேவையான சட்டங்கள் இயற்றப்படும் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட இந்த ஆட்சி பீடம் டெல்லியில் வீற்றிருக்கிறது. 2001ஆம் ஆண்டு தாக்குதலுக்கு பின் நாடாளுமன்றத்திற்கு முன் எப்போதும் இல்லாத அளவு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனை மீறித்தான் கடந்த 13ஆம் தேதி பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து 2 இளைஞர்கள் அவைக்குள் குதித்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த வண்ண புகை குண்டுகளை வீசினர். அப்போது அந்த இளைஞர்கள் சர்வாதிகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என முழக்கமிட்டனர். அவர்களில் ஒருவர் தாங்கள்தான் நாட்டுப்பற்று மிக்கவர்கள் என கூறுவதை ஆட்சியாளர்கள் நிறுத்த வேண்டும் என்று உரத்த குரலில் முழங்கினர். அப்போது சுதாரித்து கொண்ட எம்பிக்கள் புகை குண்டுகளை வீசிய இளைஞர்களை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர்கள் பெயர் சாகர் சர்மா மற்றும் மனோரஞ்சன் என தெரிய வந்தது. வேலை கிடைக்காததால் ஏற்பட்ட விரக்தி காரணமாக அவர்கள் இந்த செயலில் ஈடுபட்டதாக அந்த இருவரின் குடும்பத்தினர் கூறினர். அவைக்குள் இவ்வளவு கலவரம் நடந்து கொண்டிருந்த வேளையில் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் ஒரு பெண் உள்பட 2 பேர் வண்ண புகை குண்டுகளை வீசினார்கள். சர்வாதிகாரத்தை அனுமதிக்க மாட்டோம், ஜெய் பீம் ஜெய் பாரத் என முழக்கமிட்ட அவர்களும் கைது செய்யப்பட்டனர். அந்த பெண்ணின் பெயர் நீலம் ஆசாத் என்றும் மற்றொருவர் பெயர் அமுல் ஜிண்டே எனவும் தெரிய வந்தது. நாடாளுமன்றத்திற்கு வண்ண புகை குண்டுகளை வீசிய 2 பேரும் கர்நாடக மாநிலம் மைசூருவைச் சேர்ந்த பாரதிய ஜனதா எம்பி பிரதாப் சிம்ஹா மூலம் அனுமதி சீட்டு பெற்று நாடாளுமன்றத்திற்கு பார்வையாளராக வந்தனர் என தெரிய வந்தது. இந்த அத்துமீறலுக்கு திட்டம் தீட்டியதில் முக்கிய பங்கு வகித்த கொல்கத்தாவைச் சேர்ந்த லலித் மோகன் ஜா என்பவர் காவல்துறையினரிடம் சரணடைந்தார். கைதான 5 பேரிடமும் நடத்தப்பட்ட விசாரணையில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் புகை குண்டுகளை வீசும் முன்னர் உடலில் தீத்தடுப்பு பசையை பூசிக்கொண்டு தீக்குளிக்க திட்டமிட்டு இருந்தனர் என தெரிய வந்திருக்கிறது. ஆனால் தீத்தடுப்பு பசை கிடைக்காததால் அந்த திட்டத்தை கைவிட்டுவிட்டு புகை குண்டுகளை மட்டும் வீசி நாட்டின் கவனத்தை தங்கள் பக்கம் திருப்பினர் என்றும் கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக டெல்லி காவல்துறையினர் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சட்டத்தின் கீழ் வரும் குற்றங்களுக்கு பிணை கிடைக்காது. புகை குண்டு வீச்சால் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியிருப்பதாக கூறி அமளியில் ஈடுபட்ட தமிழ்நாடு எம்பிக்கள் கனிமொழி, ஜோதிமணி, சு. வெங்கடேசன் உள்ளிட்ட 13 பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கூட்டத்தொடர் முழுவதும் அவர்கள் பங்கேற்க தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பாதுகாப்பின்மைக்கு யார் காரணம் என கேள்வி எழுப்பியவர்கள் அவைக்கு வெளியே தள்ளப்பட்டுள்ளதாக சாடியுள்ளனர். அதேவேளையில் நுழைவுச் சீட்டு வாங்கி கொடுத்த பாரதிய ஜனதா எம்பி பிரதாப் சிம்ஹா நாடாளுமன்றத்திற்கு உள்ளே இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. மக்களவையில் அத்துமீறலில் ஈடுபட்ட 2 பேரை நாடாளுமன்றத்தில் அனுமதிக்க நுழைவுச் சீட்டு வாங்கி கொடுத்த பாரதிய ஜனதா எம்பி பிரதாப் சிம்ஹாவிடம் விசாரணை நடத்தி அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வண்ண புகை குண்டுவீச்சு சம்பவம் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறித்து சந்தேகம் எழுப்பியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. ஏற்கனவே புதிய நாடாளுமன்ற கட்டடத்தின் அமைப்பு குறித்தும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்திருந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.